தமிழ்கூறும் உறவுகளுக்கும் சான்றோர்களுக்கும் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். கும்பக்கரை நீர்வீழ்ச்சியில் குளியல் முடித்துவிட்டு மதிய உணவு அருந்துவதற்காக மாந்தோப்பில் அமர்ந்து மதிய உணவினை முடித்தேன். இந்த மாம்பூவினையும் இந்த மாந்தளிர் மாந்தளிரினையும் பார்த்தவுடன் எனக்கு கவியரசர் கண்ணதாசனுடைய ஞாபகம்தான் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த மன்னாதி மன்னன் திரைப்படத்திலே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடலை புனைந்திருப்பார். அந்த பாடலிலே இந்த மான் தளிரினுடைய சிறப்பை எவ்வளவு அற்புதமாக சொல்லியிருப்பார் என்று நினைத்து பார்க்கும் பொழுது மெய் சிலிர்க்கிறது. அற்புத ஓவியம் கண்கள் கற்றது எப்படியோ, உயர் செந்தமிழ் ஓவியர் நெஞ்சில் கொஞ்சிடும் கற்பனையோ. அதாவது நமது செந்தமிழ் ஓவியர்கள், உன்னுடைய கண்கள் இவ்வளவு ஓவியம் போல காட்சியளிக்கிறதே, இது எப்படி கற்பிக்கப்பட்டது என்று கேட்கிறார். உயர் செந்தமிழ் ஓவியர் நெஞ்சில் கொஞ்சிடும் கற்பனையோ. செந்தமிழ் ஓவியர்களுடைய மனதிலே அவர்கள் கற்பனை செய்து வடித்ததனுடைய விளைவுதான் இந்த கண்கள் ஓவியம் போல காட்சியளிக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த சரணத்திலே பொன்னல்ல, பொருளல்ல, வைரமல்ல, வைடூரியமல்ல, இன்னும் வேறு ஏராளமான திரவியங்கள், மின்னக்கூடிய திரவியங்கள் வேறு எதுவும் அல்ல, அவற்றையெல்லாம் விட இந்த மாந்தளிர், மாந்தளிர் போலும் எழில் மேனி மின்னுவதப்படியோ, ம் ம் நல்லமுதே என் வாழ்வினில் வளரும் இன்பமே, கனிய கனிய மழலை பேசும் கண்மணி, உயர்காதல் பொங்கும் கீதம் பாடும் பெண்மணி என்று இந்த மாந்தளிரினுடைய சிறப்பை பற்றி அவ்வளவு அற்புதமாக அந்த கவிதையிலே புனைந்திருக்கிறார். அதாவது இந்த மாந்தளிர் மாந்தளிரினுடைய நிறத்திற்கு இணையாக எந்த ஒரு நகைகளும் வைர வைடூரியங்களும் கிடையாது. அப்படிப்பட்ட மாந்தளிர் போல உன்னுடைய எழில் மேனி மின்னுவது எப்படியோ என்ற ஒரு கேள்வியினை அமைத்து இந்த கவிதையில இடம்பெற செய்திருப்பார். என்னை மிகவும் கவர்ந்த பாடல் அந்த பாடல். உங்களையும் கவர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆகையினால் இதை பார்த்தவுடன் எனக்கு அந்த பாடல்தான், கவியரசன் கண்ணதாசனுடைய அந்த கவிதை வரிகள் தான் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. ஆக உடனே இந்த பதிவை கொடுக்க வேண்டும் என்ற அவாவினால் ஒரு சிறிய பதிவு. இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். அதே போல பிரிதொரு கவிதையிலே, மாந்தளிர் மேலே பூங்கொடி தாவி படர்ந்தது விதமோ, ஆ மான்மகள் மேனி தாமரை போலே சிவந்தது விதமோ, இளைய கண்ணியின் அழகிய வதனம் மலர்ந்தது விதமோ, அது இலையில்லாமல் கொடியில்லாமல் படர்ந்தது விதமோ, படர்ந்தது விதமோ என்று பிறிதொரு கவிதையிலே இந்த மாந்தளிரினை பற்றிய ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு பாடலினை கவிதையிலே அமைத்திருப்பார். இதை நினைவு கூறும் பொழுது இந்த நேரத்திலே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் இருக்கிறது. உங்களுக்கும் இருக்கும் என்று நம்புகிறேன். இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.